வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம முதலாவது அமெரிக்க சந்தைய பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு சில பங்குகள் எல்லாம் பேச வேண்டியது இருக்கு. அத பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பங்குகள வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதலாவதா லாஸ்ட் ட்ரேடிங் செஷன்ல அமெரிக்க சந்தை இறங்கு முகமா இருந்தது. ஜாப் டேட்டா வந்திருந்தது. எதிர்பார்த்த மாரி இல்ல, டிக்ளைன் ஆயிருந்தது. அதனால அமெரிக்கால ஒரு நல்ல செல் ஆஃப் ஏற்பட்டிருந்தது. நாஸ்டாக் ஒரு 2% வரைக்கான ஒரு இறக்கத்த வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தது. நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்குகள் பார்க்கும்போது இப்போ நல்ல ஒரு இறக்கத்த வந்து குடுத்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஸ்டெலன்டீஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நோவோ நார்டிஸ்க் எடுத்துக்கலாம். இப்போ அதில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் இதுக்கு முன்னாடி உங்க கூட டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ நோவோ நார்டிஸ்க் கீழே இறங்கும்போது டொயோட்டோவில் லாஸ்ட் டைம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி அதில் ஒரு எக்ஸிட்டும் வந்து பண்ணேன். ஸோ அதில் கேபிட்டலை பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க்லேயும் இந்த டொயோட்டோவில் பண்ண ட்ரேட்னால கிடைச்ச லாபத்தை அதை வந்து ஸ்டெலன்டீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நான் டிப்ளாய் பண்ணேன். இப்போ யூஎஸ் அக்கௌண்ட்டில் எந்த அமௌண்ட்டும் இல்லை. நாளைக்கு தான் வந்து பணத்தை ஆட் பண்ணணும். நாளைக்கு ஆட் பண்ணி அது நாளான்னைக்கு தான் அக்கௌண்ட்லேயே ஆட் ஆகும். நைட்டு தான் ஆட் ஆகும் செவ்வாய்க்கிழமை. ஸோ அதனால் நாளைக்கு வந்து கொஞ்சம் பணத்தை வந்து ஆட் பண்ணணும். ஏன்னா ஸோ சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. இதுக்கப்புறம் வந்து நோவாவில் எந்த ஒரு பையிங்கும் நான் பண்ண போகிறதில்ல. ஸோ இதே தான் பார்த்தீங்கன்னா ஸ்டெலன்டீஸும். ஸோ ஃபஸ்ட்டு நோவா பார்த்துடலாம். $48 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் $48 பார்த்தீங்கன்னா நான் இந்த பங்குல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன். என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் இப்போ அரௌண்ட் ஒரு $65 கிட்ட வந்து இருக்குது இந்த நோவா நார்டிஸ்கில். ஸோ தொடர்ந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் மேபி டிப் நடக்குமாங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி இடப்பட்ட டைமில் ஒரு ஸ்ட்ராங்கான பங்கு இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு ஸ்விங் பண்ணி ஒரு அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு தாட்டாக இருக்குது. ஸோ பண்ணும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதே நம்ம ஸ்டெலன்டீஸ் எடுக்கும்போது ஸோ இங்கே இப்போதைக்கு இன்வென்ட்ரி ப்ராப்ளம் இருக்குது. ஸோ கரெக்டான ஷிப்மெண்ட்டும் வந்து அமெரிக்காவுக்கு போகலை. அதனால் சேல்ஸ் பார்த்திங்கன்னா யூஎஸில் வந்து டிக்ளைன் ஆயிருந்தது. பட் இந்த யூரோப்பில் எடுக்க பார்க்கும்போது செகண்ட் பொசிஷனில் இருக்கக்கூடிய நிறுவனம் ஸ்டெலன்டீஸாக இருக்குது. இன்னொரு பக்கம் பிரேசில்லையும் அவங்க நல்ல ஒரு லீடர்ஷிப்பை கொடுத்துட்ருக்காங்க. பட் நார்த் அமெரிக்கா ரொம்ப முக்கியமான ஒரு மார்க்கெட். இப்போ டேரிஃப் பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் இம்பேக்ட் பண்ணிகிட்ருக்கு. பட் இதிலிருந்தெல்லாம் மீண்டு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எக்கச்சக்கமான நியூ மாடல்ஸ் பார்த்திங்கன்னா லான்ச்சுக்காக காத்துட்ருக்கு. இந்த வருஷம் எண்ட், அது அடுத்தது நெக்ஸ்ட் இயரில் பார்த்திங்கன்னா அகெயின் லான்ச்சஸ் வந்து பறக்க விடுவாங்க ஸ்டெலன்டீஸ் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கிறிசலரில் வருது, ஸோ ஜீப்பில் வருது, சிட்ராயனில் வருது, இந்த மாதிரி பல கார் நிறுவனங்கள், டாட்ஜ். ஸோ இந்த புகழ்பெற்ற டாட்ஜ் வந்து ஈவியில் கொண்டு வர போகிறாங்க. பட் ஈவிக்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு தெரில. பட் நான் போய் செக் பண்ணி பார்த்ததில்ல. ஸோ ஈவியை வந்து மக்கள் பெரிதும் விரும்பாமல் தான் வந்து இருக்காங்க. பட் பார்ப்போம், லான்ச் ஆகட்டும். ஸோ எப்படி ஒரு வரவேற்பு கிடைக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஸ்டெலன்டீஸில் என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் அரௌண்ட் ஒரு $11 கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு $8-9 கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இதுலேயும் மேபி இன்னும் கொஞ்சம் வந்து இறங்குனா அப்புறம் வந்து ஒட்டுக்கா அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ லாஸ்ட் டைமே கிட்டத்தட்ட ஒரு 8% வரைக்கான ஒரு டிவிடெண்ட் வந்து இந்த ஸ்டெலன்டீஸில் வந்து கிடச்சிது. ஸோ டிவிடெண்ட் அப்படின்ட்டு நம்ம பெருசாக வந்து எடுத்துக்க கூடாது. பட் இப்போதைக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து கொடுத்துட்டு இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். பீக்லேருந்து ஒரு 69% வரைக்கான ஒரு இறக்கத்தை இந்த நிறுவனம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸ்டில் யூரோப்பில் நம்பர் 2 பொசிஷனை வச்சுட்டு இருக்காங்க.
இன்னும் வந்து இன்வென்ட்ரி கிளியர் பண்ணி புது மாடல் லான்ச் பண்ணாங்கன்னா, கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ அடுத்தது டொயோட்டா மோட்டார் லாஸ்ட்டா நமக்கு ஒரு எக்ஸிட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அது வந்து ஷார்ட் டேர்ம்க்கு வாங்கினதுல வந்து கிடைச்சது. ஸோ இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஒரு இறக்கத்த தான் இந்த டொயோட்டா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. லாஸ்ட்டா நான் இங்கே எக்ஸிட் பண்ணும்போது உங்க கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இறங்கு முகமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அகெயின் திரும்ப ஒரு 170 அப்படிங்கிறத டச் பண்ணும்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த டொயோட்டா மோட்டார்ல ஏற்படும் ஒரு ஷார்ட் டேர்ம்க்கு. ஸோ லாஸ்ட் டைம் பண்ணேன், அதே மாதிரி ஒரு 192 கிட்ட எக்ஸிட்டும் வந்து பண்ணிட்டேன். ஸோ இப்போ திரும்ப வந்து இறங்கி வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அகைன் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா இதை பிடிக்கணும். இதை பிடிக்கிறதுக்காக இப்போவே ஃபண்டை ஆட் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது அசஞ்சர். ஸோ அசஞ்சர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரிசல்ட் டே அன்னைக்கு நான் வந்து கன்சிடர் பண்ணியிருந்தேன், அதை அப்டேட்டும் பண்ணியிருந்தேன். ஒரு $280 கிட்ட பார்த்தீங்கன்னா நான் அதை கன்சிடர் பண்ணியிருந்தேன். இப்போ அரௌண்ட் ஒரு $250 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ $255 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட அல்டிமேட் சப்போர்ட்னு பார்க்கும்போது ஒரு $240 கிட்ட இருக்குது. ஸோ மேபி இது 240 கிட்ட வரும்போது இந்த இடத்துல ஒரு ட்ரை பண்ணணும். ஸோ அதுக்காக ஃபண்ட் ஆட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிருக்கேன். ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட் டேர்ம், அதாவது கொஞ்சம் காலத்துக்கு ஒரு மாதம் ஒரு 6 மாதம் அப்படிங்கிற ஒரு பீரியட்ல இந்த ரெண்டு இடமும் ரெண்டுமே ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாக் தான். ஐடியை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 நிறுவனமாக இருக்கக்கூடியது அசஞ்சர். அதே மாதிரி ஆட்டோமொபைல் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் குளோபலாக நம்பர் 1 பொசிஷனில் இருக்கக்கூடிய நிறுவனம் டொயோட்டா மோட்டாராக இருக்குது. ஸோ ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா சேஃபான கம்பெனி, ஒரு சேஃபான ஒரு ட்ரேட் பண்ண முடியுங்கிறதுக்காக இதை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் அமெரிக்க பங்குகள் பற்றியான அப்டேட்டு. ஸோ நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து சில பங்குகள் எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. மாடர்னா அப்படிங்கிற ஒரு கம்பெனியை கேட்டிருந்தீங்க, ஒரு ஃபார்மா கம்பெனி. ஸோ வேக்சின் தயாரிக்கக்கூடிய கம்பெனி நான் நினைக்கிறேன். ஸோ பல ப்ராடக்ட் பைப்லைனில் இருந்தாலும் எதுக்கும் வந்து அப்ரூவல் கிடைக்கலன்னு நான் நினைக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து கோவிட் ப்ராடக்ட்டுக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. பட் அதெல்லாம் இன்னும் வந்து டீட்டெயில்டாக வந்து செக் பண்ணணும். ஸோ எடுத்தவங்க கவுத்துன்ட்டு நம்ம அமெரிக்கா பங்கு சந்தையிலலாம் முதலீடு பண்ணிட முடியாது. ஏன்னா இந்த இடத்துல பெரிய ஒரு ஏற்றமும் நடக்கும், பெரிய ஒரு இறக்கமும் நடக்கும். ஸோ மேபி நான் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருந்தேன்னா அதை பார்த்துட்டு கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அதே தான் யுனைடெட் ஹெல்த்தும் இன்னும் வந்து பார்க்கல. ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இப்போ நண்பர்கள் வந்து இங்கே Karnataka Bank இதை வந்து தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ Karnataka Bank ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போது Karnataka Bank பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பல டைம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன பங்குல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ இந்த பங்கு ஆல்ரெடி ஒரு இறக்கத்தை கொடுத்தது. அதுக்கப்புறம் திரும்ப மார்க்கெட் ரெக்கவர் ஆகும்போது ஸோ Karnataka Bank மட்டும் இல்லை, எல்லா வங்கி பங்குகளும் சின்ன சின்ன Ujjivan small finance bank, Equitas எல்லாமே ஒரு நல்ல ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணுச்சு. இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷனை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ அரௌண்ட் ஒரு 178 ரூபா கிட்ட வந்து இந்த கர்நாடகா பேங்க் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் ஹை ஒரு 212 ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஸோ இது எப்போவுமே வந்து வேல்யூ பை அப்படின்ட்டு பலரும் எனக்கு தெரிஞ்சு 230 ரூபாலேருந்து முதலீடு பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. பட் இந்த பங்குல முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு main reason so book value அப்படிங்கிறது தான் மெயின் ரீசனாக இருக்குது. பட் சில பங்குகளுக்கெல்லாம் ப்ரீமியம் வேல்யூவேஷனே கிடைக்காம போகும். அந்த மாதிரியான ஒரு பங்கு தான் இந்த கர்நாடகா பேங்க். ஸோ இங்கெல்லாம் ப்ரீமியம் வேல்யூவேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப வந்து கம்மிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இப்போது நம்ம எஸ்பிஐ எடுத்துக்கலாம். ஸோ எஸ்பிஐ பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வங்கி. பட் அந்த எஸ்பிஐக்கே ஒரு ப்ரீமியம் வேல்யூவேஷன் நம்ம மார்க்கெட்டில் இன்னும் கிடைக்காம இருக்குது. சரி, அது கூட கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னு ஒதுக்குவீங்க. பட் ஆக்சிஸ் பேங்க் இருக்குது. நம்பர் 3 பிளேயர் ப்ரைவேட் பேங்க் செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஸ் பேங்க்கோட வேல்யூவேஷன் பார்க்கும்போதும் ப்ரீமியம் வேல்யூவேஷன் கிடைக்கவே கிடைக்காது. அது இப்போ அரௌண்ட் ஒரு 1.7 டைம்ஸ் வந்து புக்கில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நல்ல வேல்யூவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வங்கி பங்கு தான் ஆக்சிஸ் பேங்க்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த கர்நாடகா பேங்க்கும். ஸோ புக் வேல்யூ கம்மியாக இருக்குன்ட்டு இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சும் வாங்கினா இங்கேருந்தும் டவுன் சைட் ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகம்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் டைம் இது ஒரு பெரிய கன்சாலிடேஷனில் இருக்கும்போதே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போவும் பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ சீப்பாக இருக்குங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து முன்னாடி வைக்கப்பட்டது. பட் அப்போவே நான் தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ புக் வேல்யூ மட்டும் பத்தாது, இன்னும் நிறையா இருக்குது. இந்த இந்த பங்குகளை இப்போ தான் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி பார்த்தா புக் வேல்யூவில் இன்னும் ஒரு சீப்பாக இருக்கக்கூடிய வங்கி பங்குகள் பிஎஸ்யூ செக்டாரில் நிறையா இருக்குது. அதுவும் வந்து சிறந்த வங்கி பங்குகள் எவ்வளவோ இருக்குது. ஸோ பிஎன்பி புக் வேல்யூக்கு கீழே ட்ரேட் ஆகுது. Bank of Baroda, Canara bank, bank of India, பல வங்கி பங்குகள் பார்த்தீங்கன்னா புக் வேல்யூக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேபி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் வேல்யூவேஷன் கிடைக்குங்கிற பட்சத்தில் ஸோ அந்த பங்குகள் நம்ம பெரிய பிஸ்னஸ் சைஸில் இருக்கக்கூடிய பங்குகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது சரியாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இன்னொரு ஒரு கேள்வி வரும். ஸோ இந்த பிஎஸ்யூ வங்கி பங்குகள் எல்லாம் திடீர்னு இதாயிரும், யாருக்காச்சும் கடன் கொடுத்து வரா கடன் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. ஸோ ப்ரைவேட் பேங்க்லேயும் அது டெஃபினட்டாக நடக்கும், எல்லா குளறுபடிகளும் எல்லா வங்கிகளையும் நடக்கும். பட் அங்கேருந்து அது ரெக்கவர் ஆகுமா அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். பிஎஸ்யூ பேங்க் ரெக்கவர் ஆகுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இப்போ இண்டஸ்இண்ட் பேங்க்ல நடந்துட்டு இருக்கு, பேக் பண்ணுறதுக்கான ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ பேக் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி இல்லைன்னா அப்பவும் வந்து பிஎஸ்யூ பேங்க் தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும். அதனால ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்க. சின்ன வங்கி பங்கு ரொம்ப வந்து இது ஃபியூச்சரில் ரொம்ப ப்ரீமியம் வேல்யூவேஷனுக்கு போகும், மிகப்பெரிய வங்கியாக உருவெடுக்கும் அப்படின்ட்டுலாம் ஒரு கனவுல நம்ம இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் முதலீடு பண்ணால் ரிஸ்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பட் இந்த ஸ்டாக்ல ஒரு ஷார்ட் டேர்ம் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கன்சாலிடேஷனை இந்த கர்நாடகா பேங்க் வந்து போஸ்ட் பண்ணுச்சோ, இப்போ இன்னொரு ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்கு. அதுதான் இந்த 164 ரூபாய் அப்படிங்கிற ஒரு இடம். ஸோ இந்த 164 ரூபாங்கிறது நெக்ஸ்ட் ஒரு சப்போர்ட்டாக வந்து Karnataka Bank ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. மேபி இந்த இடத்துல கூட நம்ம ஒரு ட்ரை பண்ணலாம். பட் இது வந்து ஒரு குறுகிய கால கண்ணோட்டத்தில் இந்த இடம் ஒரு நல்ல லெவல். பட் லாங் டேர்ம் அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு 100 ரூபாய்க்கு கீழே போனால் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பே ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் வாங்குறது ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்னதான் புக் வேல்யூ ஃபேவராக இருந்தாலும் ஸோ அதுக்கேற்ற ஒரு வளர்ச்சி இந்த பங்குல ஏற்படுமான்னு கேட்டால் ஏற்படாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம கிளீனாக பேசியிருப்போம். ஸோ எக்ஸாம்பிள்ஸான ஆக்சிஸ் பேங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நம்ம இந்த எஸ்பிஐ பேங்க்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேபி இதில் மாற்று கருத்து இருக்கலாம். பட் உங்களுடைய ஓன் டெசிஷனை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் போதும். நான் வந்து இங்கே என்னுடைய ஒரு ஒப்பீனியனை சொல்கிறேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இப்போது இன்னொரு ஒரு கெட்ட செய்தி வங்கிகளுக்கு என்னென்னா, இது நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த கிரெடிட் க்ரோத் பார்த்திங்கன்னா பேங்க்குக்கு ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஆல்ரெடி மார்ஜின் வந்து ப்ரெஷரில் போகுதுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ கிரெடிட் க்ரோத் வந்து அதுவும் கார்ப்பரேட் சைடு இருந்து கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்போ வங்கிகளுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணி இவங்க கிரெடிட் க்ரோத்தை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ரீட்டைலர்ஸை தான் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ஸோ இப்போது கார்ப்பரேட்டெல்லாம் வந்து வங்கிகள் கிட்ட கடன் வாங்க மாட்டேங்கிறாங்க. மாறா ஸோ அவங்க டைரெக்டாக வந்து பாண்டு இஷ்யூ பண்ணி பாண்ட் மார்க்கெட்ல இருந்து கடனை வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இதை காட்டிலும் குறைவான வட்டிக்கு. ஸோ அவங்களால ஃபண்டை ரைஸ் பண்ண முடியுது, ஏன்னா லோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு கிடைக்குது. அதனால வங்கிகள் இப்போ கொஞ்சம் கிரெடிட் க்ரோத்தில் ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது ஆல்ரெடி. ஸோ இப்போ இந்த கார்ப்பரேட்டுக்கோட லோன்ஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்ச காரணத்தினால பேங்க் ஆஃப் பரோடா, கனரா பேங்க் எல்லாம் அவங்களுடைய புக்கை வந்து கார்ப்பரேட் லோன் புக்கை வித்ததாகவும் நம்ம ஒரு செய்தி வந்து பார்த்தோம். ஸோ எப்படி இவங்க க்ரோத்தை கொண்டு வருவாங்கங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ரொம்ப சேலஞ்சான சில குவார்ட்டர்ஸ் வந்து வங்கிகளுக்கு அமைய போகுது. இந்த டைமில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இப்போதைக்கு எந்த வங்கி பங்குகளையும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. மேபி ஃபியூச்சரில் வந்ததுன்னா ஆப்பர்ச்சுனிட்டியை பிடிக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது பஞ்சாப் நேஷனல் பேங்க் பார்த்தீங்கன்னா 30 லட்சம் கோடி டோட்டல் பிஸ்னஸ் சைஸை இந்த FY26க்குள்ளே அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ கரண்ட்டாக ஒரு 27 லட்சம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் சைஸ் இருக்குது. இந்த நடந்து முடிஞ்ச FY25ஓட பார்க்கும்போது இதுவே நம்ம இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கான்னா பேங்க் ஆஃப் பரோடா இருக்காங்க, 26 லட்சம் கோடி கிட்ட இருக்காங்க. அதை தொடர்ந்து கனரா பேங்க் இருக்காங்க, அவங்க ஒரு 24 லட்சம் கோடி கிட்ட டோட்டல் பிஸ்னஸ் சைஸை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து முந்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க் அச்சீவ் பண்ணுவாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ பவர் கிரிட் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த Q1ல கிட்டத்தட்ட 6,900 கோடி பார்த்தீங்கன்னா கேபெக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரே குவார்ட்டரில் 6,900 கோடி பார்த்தீங்கன்னா கேபெக்ஸ் பண்ணியிருக்காங்க பவர் கிரிட். அது போக ஒரு 1.9 lakh crores வந்து கேபெக்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த battery energy storage system, hydrogen project, அதுக்கப்புறம் இன்னும் சில குளோபல் ப்ராஜெக்ட்ஸ், அதுக்கப்புறம் லோக்கல் ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு பணத்தை வரக்கூடிய வருடங்களில் முதலீடு பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் இந்த FY26ல் மட்டும் ஒரு 28,000 கோடி அளவுக்கான கேபெக்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பவர் கிரிட் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஸோ இது நடந்ததுன்னா நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னா இப்போ இந்த டிரான்ஸ்மிஷன் பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ டிரான்ஸ்மிஷன் இன்னும் பெரிய அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போதைக்கு கம்மியாக இருக்குது. ரெனியூபிள் ஒரு பக்கம் பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்துட்ருக்கு. அதை மீட் பண்ணணும்னா டிரான்ஸ்மிஷனும் நல்லா வளரணும். ஸோ பவர் கிரிட் கண்டிப்பாக வந்து வளர்த்தி கொண்டு வருவாங்க. ஸோ இதனால் PG இன்விட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படிங்கிறதே வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா புது சொத்துக்கள் ஆட் ஆகும்போது ஏதாச்சும் சில சொத்துக்களை PG இன்விட்டுக்கு மாற்றி விடுவாங்க பவர் கிரிட் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாயிருச்சு. ஸோ PG இன்விட்டும் கொஞ்சம் கடனை வாங்கி ப்ராஜெக்டை உள்ளே இழுப்பாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இது PG இன்விட்டுக்கு நல்ல காலமாக அமையறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்கு PG InvIT. Around ஒரு 90 ரூபாய்க்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா PG InvIT குறையாமல் நின்றுட்டுருக்கு. ஸோ இதுவே ஒரு நல்ல விஷயம். ரொம்ப வந்து ஒரு கஷ்ட காலத்துல இருந்து இப்போ ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறதே ஒரு பெரிய விஷயமா தான் என் கண்ணில் பார்க்குறேன். நிறைய பேர் இப்போ PG இன்விட்டை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்போவும் வந்து ஒர்த்து தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் திரும்ப கீழே இறங்குச்சுன்னா பயப்படக்கூடிய ஆளாக இருந்தால் இது பக்கம் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இது வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.